தேர்தல் ஆணையத்தினுடைய அத்துமீறல் நடவடிக்கை குறித்து எங்காவது ஒரு வார்த்தை பேசப்பட்டதா? 60 லட்சம் பேரினுடைய வாக்குரிமையை பறித்திருக்கிற தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கையை விஜய் ஒரு வார்த்தை கண்டித்தாரா? அப்ப விஜய் என்ன அரசியலை செய்கிறார்? யார் பாஜகவோடு கூட்டு? இந்த எதிர்ப்பை கடுமையாக பதிவு செய்துவிட்டு டெல்லியில் நடந்த போராட்டத்தினுடைய கள நாயகர்கள் யார் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். மறுக்க முடியுமா? தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அந்த களத்தை கூறுதீட்டியவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான். இப்போது அந்த பயணத்தில் பீகார் வரை சென்று தன்னை இணைத்துக் கொள்வதற்கு தயாராகி இருக்கிறார். ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான பேரை திரட்டினீர்களே, திரட்டிய போதாவது நீங்கள் பேசி இருக்க வேண்டாமா? இது குறித்த செய்தியை உங்களுடைய தோழர்களுக்கு சொல்லி இருக்க வேண்டாமா? சார், நான் என்ன கேட்கிறேன், நீங்க எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ண போறீங்களா இல்லையா? தேர்தலில் நிற்க போகிறீர்களா இல்லையா? அப்ப தேர்தலில் நிற்கிற போது என்னென்ன சவால்கள் உங்கள் முன்னால் இருக்குன்னு உங்க தோழர்களுக்கு சொன்னாதானே சார் தெரியும். இந்த தோழர்கள் பொது ஒழுங்கையே கடைபிடிக்க முடியாத தோழர்களாக இருக்கிறார்கள். ஒரு தலைவர் ரேம்ப் வாக்ல நடந்து வர்றாரு, அந்த ரசிகர்களை, நான் தொண்டர்கள்னு சொல்ல மாட்டேன், ரசிகர்களை சந்திக்க வர்றாருன்னு சொன்னா உற்சாக மிகுதியால் அவர்கள் ஏறி மேலே வந்து குதிக்கிறார்கள். அப்போ பொது ஒழுங்கு கடைபிடிக்கப்படல, அவங்களுக்கு எந்த செய்தியும் கட்டுப்பாடு குறித்து கடமை குறித்து சொல்லப்படல. மாநாடு முடிந்ததற்கு பிறகு நாற்காலிகளை அடித்து உடைத்து விட்டு போகிறார்கள். எந்த மாநாட்டிலாவது இப்படி நடந்து நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? உங்களிடத்தில் எங்கள் பொதுச் செயலாளர் பேச வேண்டும் என்று கருதுகிறார். அழைத்தார். KS Radhakrishnan எங்களோடு வருவதாக சொல்லி இருக்கிறார். செஞ்சி ராமச்சந்திரன் எங்களோடு வருவதாக சொல்லியிருக்கிறார். இவர்கள் இருவரும் உங்களுக்கு ஏற்கனவே பரிச்சயமானவர்கள். நீங்கள் எல்லோரும் ஒரு இயக்கத்தில் இணைந்து செயல்பட்டீர்கள். எனவே நீங்களும் எங்களுக்கு வந்து சேர்ந்தால், எங்களோடு சேர்ந்தால் நன்றாக இருக்கும். நீங்கள் வாய்ப்பு கிடைத்தால் நேரில் வாருங்கள், நான் தளபதி இடத்திலே அழைத்து செல்கிறேன் என்று சொன்னார். நான் ஒரே ஒரு செய்தியைத்தான் சொன்னேன். எல்லா ஸ்கிரிப்ட் படங்களில் வசனம் பேசுவதை போல எழுதி கொடுக்கப்பட்ட வசனங்களை நீங்கள் பேசிவிட்டு ஏற்ற இரக்கத்தோடு அந்த ரசிகர்களை மகிழ்வித்து விட்டு போனீர்களே தவிர உங்களிடத்திலே ஏன் எதிர்க்கிறோம் என்கிற புரிதல் இல்லை, யாரை எதிர்க்க வேண்டும் என்கிற தெளிவு இல்லை. திடீரென எம்ஜிஆரை சேர்த்துக் கொள்கிறீர்கள், திடீரென விஜயகாந்தினுடைய தம்பி என்கிறீர்கள். நீங்கள் விஜயகாந்துக்கு உண்மையான தம்பியாக இருந்தால் விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்த எத்தனையோ நடிகர்கள் வந்தார்கள், எத்தனையோ தலைவர்கள் வந்தார்கள். எவர் மீதும் விஜயகாந்தியினுடைய ஆதரவாளர்கள் காலணியை தூக்கி வீசவில்லை, உங்கள் மீது வீசினார்கள். ஏன் வீசினார்கள்?
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் மரியாதைக்குரிய திரு vallam basheer சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இவ்வளவு முன்னெடுப்புகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுக்கிறார். எவ்வளவு இடியாக இருக்கட்டும், அதே போல சிபிஐ இருக்கட்டும், இந்த மத்திய இயந்திரங்களுக்கு எதிராகவும் சரி, அதே போல ஆளுநர் விவகாரத்திலும் சரி, ஆளுநரும் கடுமையான அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். மத்திய அரசும் தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய ஒரு சம்பவங்களையும் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம முன்வைக்கிறோம். உங்களை போன்றவர்கள்லாம் தொடர்ந்து முன்வைக்கிறீங்க. இதெல்லாம் வந்து நம்ம சுட்டி காட்டுறோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஃபைட் பண்ணுது. ஆனால் திரு விஜய் அவர்கள் தொடர்ந்து ஒரு நேரட்டிவை ஒரு செட் பண்றாரு, தொடர்ந்து ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு மறைமுக அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, கள்ள உறவு இருக்கு. ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்லி கூட அந்த அவருடைய அந்த மாநாட்டுல வந்து அந்த பேச்செல்லாம் கூட வெளிப்படுத்தி இருந்தாரு. ஸோ இப்போ இந்த விவகாரம் உட்பட இந்த தேர்தல் அடிப்படை உரிமையில கூட கை வச்சதை கூட நம்முடைய முதலமைச்சர் பீகாருக்கு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார், அங்கு ரேலியில பங்கேற்கிறார். இப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது இப்ப விஜய் அவர்களுடைய இந்த விமர்சனத்தை நம்ம எப்படி பார்க்கிறது?
அதாவது முதல் மாநாட்டை விஜய் நடத்திய போது அவருடைய பேச்சு எப்படி இருந்ததோ அதிலிருந்து கொஞ்சம் கூட மாறுபடாமலேயே இரண்டாவது மாநாட்டிலும் அவர் பேசியிருக்கிறார். என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், அவரிடத்துல எந்த முன்னேற்றமும் இல்லை, எந்த கொள்கை தெளிவும் இல்லை. நான் சொன்னதைப் போல ஓட்டு அரசியலுக்காக இயங்கக்கூடிய ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்து களத்தில் நிற்கிற எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஆபத்து வந்துவிட்டது. நான் முன்னால் சொன்னேன் அல்லவா, லட்சக்கணக்கில் நீங்கள் கூட்டத்தை திரட்டலாம், அவர்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்தலாம், ஆனால் அந்த வாக்கு உங்களுக்கு வந்து கிடைக்குமா என்று அது விஜயை நோக்கி எழுப்பிய கேள்விதான். அப்போ விஜய் எதை கூர்மையாக பேசி இருக்க வேண்டும்? ஜனநாயகத்துக்கு வந்திருக்கிற ஆபத்தை கூர்மையாக பேசி இருக்க வேண்டும் தானே. ஆனா விஜயினுடைய பேச்சில் எங்காவது வாக்கு திருட்டு குறித்து ஒரு வார்த்தை பேசப்பட்டதா? தேர்தல் ஆணையத்தினுடைய அத்துமீறல் நடவடிக்கை குறித்து எங்காவது ஒரு வார்த்தை பேசப்பட்டதா? 60 லட்சம் பேரினுடைய வாக்குரிமையை பறித்திருக்கிற தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கையை விஜய் ஒரு வார்த்தை கண்டித்தாரா? அப்ப விஜய் என்ன அரசியலை செய்கிறார்? யார் பாஜகவோடு கூட்டு? இந்த எதிர்ப்பை கடுமையாக பதிவு செய்துவிட்டு டெல்லியில் நடந்த போராட்டத்தினுடைய கள நாயகர்கள் யார் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். மறுக்க முடியுமா? சண்டமாருதம் செய்திருக்கிறார்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அந்த களத்தை கூறுதீட்டியவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான். இப்போது அந்த பயணத்தில் பீகார் வரை சென்று தன்னை இணைத்துக் கொள்வதற்கு தயாராகி இருக்கிறார். ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான பேரை திரட்டினீர்களே, திரட்டிய போதாவது நீங்கள் பேசி இருக்க வேண்டாமா? இது குறித்த செய்தியை உங்களுடைய தோழர்களுக்கு சொல்லி இருக்க வேண்டாமா? சார், நான் என்ன கேட்கிறேன், நீங்க எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ண போறீங்களா இல்லையா? தேர்தலில் நிற்க போகிறீர்களா இல்லையா? அப்ப தேர்தலில் நிற்கிற போது என்னென்ன சவால்கள் உங்கள் முன்னால் இருக்குன்னு உங்க தோழர்களுக்கு சொன்னாதானே சார் தெரியும்.
அவனுக்கு எஜுகேட் பண்ணணும்ல, அவனுக்கு எஜுகேட் பண்ணணும்ல.
தீர்மானத்துல கொண்டு வந்துட்டாங்க சார். ம், ம்.
அதை எஜுகேட் பண்ணாம அவனுக்கு தேர்தலில் இருக்கக்கூடிய சவாலை சொல்லாமல் நீங்கள் வெறுமனே அவர்களை களத்தில் நிறுத்துவீர்கள் என்று சொன்னால் யாரை பலி கொடுப்பதற்கு இந்த வேலையை நீங்கள் செய்கிறீர்கள்?
ம்.
இது பத்தின புரிதல்
தவெகவோட தீர்மானங்கள்ல ஒரு தீர்மானம் என்பது நியாயமான முறையில் தேர்தல் நடத்த வேண்டும் என்ற ஒரு தீர்மானமும் அவங்க போட்டிருக்கிறாங்க.
ஏன் சார் நியாயமான முறையில்? நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நெடிய பாரம்பரியமுள்ள ஒரு கட்சி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கும் புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கிற கட்சி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கும் வேறுபாடு இருப்பதாக நான் புரிந்துகிறேன். என்ன வேறுபாடுன்னு சொன்னா, இந்த தோழர்கள் பொது ஒழுங்கையே கடைபிடிக்க முடியாத தோழர்களாக இருக்கிறார்கள். ஒரு தலைவர் ரேம்ப் வாக்ல நடந்து வர்றாரு, அந்த ரசிகர்களை, நான் தொண்டர்கள்னு சொல்ல மாட்டேன், ரசிகர்களை சந்திக்க வர்றாருன்னு சொன்னா உற்சாக மிகுதியால் அவர்கள் ஏறி மேலே வந்து குதிக்கிறார்கள். அப்போ பொது ஒழுங்கு கடைபிடிக்கப்படல, அவங்களுக்கு எந்த செய்தியும் கட்டுப்பாடு குறித்து கடமை குறித்து சொல்லப்படல. மாநாடு முடிந்ததற்கு பிறகு நாற்காலிகளை அடித்து உடைத்து விட்டு போகிறார்கள். எந்த மாநாட்டிலாவது இப்படி நடந்து நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அரசியல் கட்சிகளில் மூர்க்கமாக இயங்குகிற அரசியல் கட்சிகளையும் தமிழ்நாடு பார்த்திருக்கிறது. கூர்மையாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளையும் பார்த்திருக்கிறது. அதாவது கூர்மையான்னு சொன்னா தொட்டா பத்திக்கு ஃபயர் ஆயிடும்பாங்கல்ல, அந்த மாதிரியான மாநாடுகளையும் பார்த்திருக்கு. அங்கெல்லாம் நடக்காத ஒரு சம்பவம் இங்கே நடக்கிறது. அப்போ இவர்களுக்கு நீங்க என்ன செய்தியை சொல்லணும்? நியாயமான, ஆமா தளபதி சொல்லியிருக்காரு நியாயமான முறையில தேர்தல் நடத்தணும். என்ன நியாயமான முறை? இப்ப என்ன அநியாயமான முறையில் இந்த தேர்தல் நடத்தப்பட்டு விட்டது? ஏன் இந்த தேர்தல் இப்படி நடத்தப்பட்டது? இதற்கு பின்னால் பின்னப்பட்டிருக்கிற சதி வலைகள் என்ன? யார் இதற்கு சூத்திரதாரி? இதனுடைய பலனை அனுபவித்தவர்கள் யார்? ஏன் தேர்தல் ஆணையம் இப்படி இயங்கியது? தேர்தல் ஆணையத்துக்கு எதற்காக 3 தேர்தல் ஆணையர்கள் நியமிக்க வேண்டும்? சேஷன் இருந்தபோது இருந்த நடைமுறை ஏன் பின்பற்றப்படவில்லை? எனக்கு இன்னொரு முக்கியமான செய்தியை சொல்லியாக வேண்டும். இதெல்லாம் விஜய்க்கே தெரியாது.
<laughs> ஏன் சார்? ஒரு கட்சியினுடைய தலைவர் அவருக்கு தெரியாதா?
தீர்மானம் போட்டதாக சொன்னீங்கல்ல, ஆமா தெரியாது சார்.
<laughs> ம்.
அவர்தான் வந்து அஜித் குமார் என்கிற இளைஞன் காவல்துறையால் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதற்கு நீதி கேட்டு ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார். அஜித்குமாருக்கு நியாயம் கேட்டு பேசிய நிமிடம் 3.5 நிமிடம் தான். அந்த படுகொலைக்கு நீதி கேட்ட நிமிடம் 3.5 நிமிடம் தான். மரத்திலிருந்து இறங்குன்னு சொன்ன நிமிடம் 3 மணி நேரம்.
ஓ!
மரத்திலிருந்து இறங்கு என்று சொன்ன நேரத்தை விட நீதி கேட்ட நேரம் மிக மிக குறைவு.
ம்.
இதுவரை லாக்அப் டெத்தினுடைய ஹிஸ்டரி என்ன?
ம், ம்.
தமிழ்நாட்டுக்குள் எத்தனை லாக்அப் டெத் நடந்திருக்கு? ஜெயராஜ் பெலிக்ஸுக்கு நேர்ந்த அநீதி என்ன? அது குறித்த விசாரணை எந்த கட்டத்தில் இருக்கு? நீங்க எதிர்கட்சி நிலைக்கு வரணும்னு முடிவு பண்ணி திமுக ஆளுங்கட்சி எதிர்க்கிறீங்க. எதிர்கட்சி வேலையை சரியா செய்யணும்ல. ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறாருல எடப்பாடி பழனிசாமி, ஒரு வேக்கம் இருக்குல்ல, அந்த வேக்கம் ஃபுல்ஃபில் பண்ற இடத்துக்கு நீங்க வந்து நிற்கணுமா வேணாமா? எவ்வளவு பக்குவப்பட்ட தலைவர் ஆகி இருக்கிறீங்க. நீங்க தான் 6 மணிக்கு மேல மேடையில நிற்க முடியாத நபராக ஓடி ஒளிகிறீர்களே.
அப்ப உங்களுக்கு அந்த புரிதல் இல்லை என்றுதானே பொருள். வேணா டிக்ளேர் பண்ண சொல்லுங்க விஜய. இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அணுகுமுறையை அங்குலம் அங்குலமாக விஜய் அறிந்து வைத்திருக்கிறாரா என்பதை நாம் கேட்போம்.
ம். ம்.
தெரியுமா?
ம்.
தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு பெயர் இருக்கு, தெரியுமா விஜய்க்கு?
ம்.
தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டிடத்தின் பெயர் என்ன? டிவில எல்லாம் டெய்லி காட்டுறாங்கல்ல, கேளுங்க அவரை, கேளுங்க சார் அவரை. அதுவே அவருக்கு தெரியாது. தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிற முறையில் பாஜக கொண்டு வந்த மிகப்பெரிய மாற்றம் என்ன? அந்த மாற்றத்துக்கு பின்னால் இருந்த நரித்தனம் என்ன தெரியுமா விஜய்க்கு? சிஜேஐ ஏன் நீக்கப்பட்டார் தெரியுமா விஜய்க்கு? நான் அதனாலதான் ஒரே ஒரு செய்தியை சொன்னேன். கூட்டம் கூட்டியவர்களெல்லாம் இங்கே முதலமைச்சர் நாற்காலியில் அமர முடியும் என்று சொன்னால், பிரஜா ராஜ்யம் என்று ஒரு கட்சியை நடத்தினார் சிரஞ்சீவி, அவர் அந்த இடத்தில் நிலை பெற்றிருக்க வேண்டும். இன்றைக்கு எங்கே நிற்கிறார்? இதே போன்ற கூட்டத்தை சரத்குமார் கூட்டியிருக்கிறார் சமத்துவ மக்கள் கட்சி என்கிற பெயரால். இன்றைக்கு எங்கே இருக்கிறார்? எனவே கூட்டம் கூட்டியவர்கள் எல்லாம் அரசியலில் வெல்ல முடியாது என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு புறத்திலே நீங்கள் அரசியல் பேசுவதற்கு உங்களை தயார்படுத்துங்கள், நீங்கள் படியுங்கள், நீங்கள் அரசியலை உள்வாங்குங்கள். உங்களுக்கு அரசியலை உள்வாங்குகிற அந்த தன்மையே இல்லையே. ஒன்னே ஒண்ணு, மாநாட்டில் நீங்கள் பேசுகிறீர்கள், இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது, எதற்காக உங்கள் நிர்வாகிகள் நின்று கொண்டிருந்தார்கள்? முதலில் சமத்துவத்தை உங்கள் மேடையில் நீங்கள் பின்பற்றினீர்களா? உங்களுக்கு அந்த புரிதல் இருக்கா?
ம்.
நிர்வாகிகள் நின்று கொண்டே இருக்கிறார்கள் சார். ஏன் சார் நிக்கிறாங்க? நீங்கள் என்ன கடவுளா? நீங்கள் என்ன தேவதூதனா? நீங்கள் எதற்காக அவர்களை நிற்க வைத்தீர்கள்? திரும்பி உட்காருங்கள் என்று சொல்லி இருக்க வேண்டாமா? அப்ப உங்களுக்கே அரசியல் புரியவில்லை, உங்களுக்கே அரசியலினுடைய அடி ஆழங்கள் என்ன என்று தெரியவில்லை. நீங்கள் எப்படி அவர்களுக்கு பாடம் கற்பிக்க முடியும்? எனவே அவருடைய தீர்மானம் என்பது தெளிவில்லாத ஒரு தீர்மானம், தட்டையான தீர்மானம், அது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாத தீர்மானம்.
ம். ஆனா நாங்க தான் வந்து பாஜகவ வந்து கடுமையா எதிர்க்கிறோம். திமுக என்னோட அரசியல் எதிரி, பாரதிய ஜனதா என்னுடைய கொள்கை எதிரி அப்படின்னு பிரகடனப்படுத்துறாரு. பாஜக வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரா ஆட்சி பண்ண தான் மோடிஜி வந்தீங்களா ஆட்சிக்கு? அப்படின்லாம் கூட கடுமையா விமர்சனம் பண்றாரு சார். அப்ப கூட உங்களுக்கு வந்து பாஜகவ அவர் வலுவா எதிர்க்கிறாரு அப்படிங்கிற ஒரு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரலையா சார்?
பாஜக ஏன் எதிர்க்கப்பட வேண்டிய அரசியல் கட்சி? அதை சொல்ல சொல்லுங்க விஜய.
ம்.
திமுக ஊழல் குற்றச்சாட்டு திமுகவை பத்தி சொல்லிட்டாரு, அதனால திமுக வீழ்த்தப்படணும் அவர் சொல்றாரு. சரி, ஊழல் குற்றச்சாட்டுன்னு ஒரு குற்றச்சாட்டை திமுக மீது வைக்கிறார்.
ம்.
என்ன ஊழல் குற்றச்சாட்டு, எப்படி அந்த ஊழல் நடந்தது, அதை இந்த நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு விஜய்க்கு இருக்கிறதா இல்லையா?
நிச்சயமா இருக்கு.
அம்பலப்படுத்தணும்ல. நீங்க அம்பலப்படுத்தினாதானே சார் நீங்க சொன்ன குற்றச்சாட்டு உண்மைன்னு மக்கள் நம்ப முடியும். நீங்க அம்பலப்படுத்தவில்லை, வெறும் மேடையில் மட்டும் நீங்கள் பேசிவிட்டு போகிறீர்கள். உங்களுடைய முதல் மாநாட்டில் நீங்கள் பேசியது என்ன?
அதன் பிறகு நீங்கள் எடுத்த ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சி நிலைப்பாடு என்ன? இரண்டாவது மாநாட்டுக்கு நீங்கள் எந்த இடத்தில் வந்து நிற்கிறீர்கள்? ஒரு பக்கம் பாஜகவை நீங்கள் எதிர்க்கிறீர்கள். ஏன் பாஜகவை எதிர்க்கிறீர்கள்? அந்த கொள்கை தெளிவு இருக்கா உங்களிடத்துல? பாஜக செய்திருக்கிற அட்டூழியங்கள் என்ன? பாஜக ஏன் இந்த மண்ணுக்கு வேண்டப்படாத ஒரு கட்டமைப்பாக இருக்கிறது? இந்த மண்ணினுடைய தன்மை என்ன? இதே மதுரையில் இருக்கக்கூடிய பெருமையை எல்லாம் நீங்கள் பேசுகிறீர்கள். மதுரைக்கு பெருமை விஜயகாந்த், மதுரைக்கு பெருமை ஜல்லிக்கட்டு எல்லாம் பேசினீர்கள். திருப்பரங்குன்றத்தில் கந்தரும் சிக்கந்தரும் சேர்ந்து நிற்கிறார்களே, உங்களுக்கு தெரியவில்லையா? அதை நீங்கள் பேசி இருக்க வேண்டாமா? இந்த பிரச்சனை வந்து இந்த தென் மாவட்டத்தினுடைய தலைமை பீடமாக இருக்கக்கூடிய இந்த மதுரை மாநகரை சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் சூறையாட வேண்டும் என்று கொக்கரித்துக் கொண்டிருந்தனவே சில குரல்கள், அந்த குரல்களுக்கு எதிராக நீங்கள் ஒரு கண்டன அறிக்கை கொடுத்ததுண்டா? நீங்கள் யாருக்கான குரல் என்பதை நீங்கள் ஒலித்ததுண்டா? சமூக நல்லிணக்கம், சமூக நீதி என்றெல்லாம் அடையாள அரசியலை பேசுகிற நீங்கள் சிக்கந்தரும் கந்தரும் சேர்ந்து நிற்கிற திருப்பரங்குன்றத்துக்கு அருகாமையில் நின்று கூட அந்த மண்ணினுடைய பெருமையை நீங்கள் பேசவில்லையே. என்ன அரசியல் உங்க அரசியல்? யாருக்காக நீங்கள் பேசுகிறீர்கள்? அப்போ உங்களிடத்துல எந்த தெளிவும் இல்லை. எல்லா ஸ்கிரிப்ட், படங்களில் வசனம் பேசுவதை போல எழுதி கொடுக்கப்பட்ட வசனங்களை நீங்கள் பேசிவிட்டு ஏற்ற இறக்கத்தோடு அந்த ரசிகர்களை மகிழ்வித்து விட்டு போனீர்களே தவிர உங்களிடத்திலே ஏன் எதிர்க்கிறோம் என்கிற புரிதல் இல்லை, யாரை எதிர்க்க வேண்டும் என்கிற தெளிவு இல்லை. திடீரென எம்ஜிஆரை சேர்த்துக் கொள்கிறீர்கள், திடீரென விஜயகாந்தினுடைய தம்பி என்கிறீர்கள். நீங்கள் விஜயகாந்துக்கு உண்மையான தம்பியாக இருந்தால் விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்த எத்தனையோ நடிகர்கள் வந்தார்கள், எத்தனையோ தலைவர்கள் வந்தார்கள். எவர் மீதும் விஜயகாந்தியினுடைய ஆதரவாளர்கள் காலணியை தூக்கி வீசவில்லை, உங்கள் மீது வீசினார்கள். ஏன் வீசினார்கள்? ஏன் சார் வீசினாங்க சொல்லுங்க. இன்னைக்கு உங்க அண்ணன் தானே, அண்ணன் செத்துட்டாருன்னு தம்பி அஞ்சலி செலுத்த வந்தா தம்பி மீது செருப்பை கலட்டி அடிக்கிறார்கள் அண்ணனுடைய ஆதரவாளர்கள். ஏன் அடித்தார்கள் சொல்லுங்க?
ம், ம், ம்.
என்ன நாட்டு மக்களுக்கு எதுவும் தெரியாது என்று நீங்கள் நினைத்து விட்டீர்களா? உங்களுக்கு தேவைப்பட்டால் விஜயகாந்தியை திடீரென நீங்கள் சொல்வது, உங்களுக்கு தேவைப்பட்டால் எம்ஜிஆரை நீங்கள் பேசுவது, திடீரென அண்ணாவை காட்டுவது, பெரியாரை கொள்கை தலைவர் என்று சொல்வது. அண்ணா எப்படி ஒரு புரட்சியை தந்தாரோ, எம்ஜிஆர் எப்படி ஒரு புரட்சியை தந்தாரோ அதுபோல ஆட்சி மாற்றத்துக்கான புரட்சியை நான் தருவேன். அண்ணா நெடிய பயணத்துக்கு சொந்தக்காரர், பெரியாரோடு தன்னை இணைத்துக் கொண்டவர், நீதி கட்சியிலிருந்து துவங்குகிறது அவருடைய பயணம். அந்த வரலாற்றின் வழி நின்று அண்ணா சந்தித்த முதல் தேர்தலில் அண்ணா வெற்றி பெறவில்லை, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணா இரண்டாவது தேர்தலில் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை அரியணை ஏற்ற முடிந்தது, முதல் தேர்தலில் அல்ல.
எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர். மடியில் விழுந்ததோர் பிள்ளைக்கனி, அதை எடுத்து இதயத்தில் சூடிக்கொண்டேன் என்று அண்ணா சொன்னார். வேறு எவருக்கும் அண்ணா இத்தகைய சொற்றொடர்களை பயன்படுத்தியதில்லை. அண்ணா இரண்டு பேரைத்தான் அப்படி அழைத்தார். ஒன்று, தம்பி வா, தலைமை ஏற்கவா, ஆணையிடு தம்பி, அடங்கி நடக்கிறேன் தம்பி என்று சொன்னார். இன்னொன்று இதயக்கனி என்று எம்ஜிஆரை சொன்னார். அத்தகைய வரலாற்றுக்குரியவராக எம்ஜிஆர் இருந்தார். தன்னுடைய திரைப்படங்களிலெல்லாம் அரசியல் பேசினார் எம்ஜிஆர். போகிற இடங்களிலெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை பிரதிபலித்தார் எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு பெரிய ட்ராக் ரெக்கார்டு அதிமுகவுக்கு முன்னாடி இருக்கு அரசியல்ல. நீங்க யாரு? நீங்க யாரு சார்? நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
ம்.
உங்களுக்கு என்ன அரசியல் பயணம் இருக்கு? உங்களுக்கு என்ன அரசியல் வரலாறு தெரியும்? உங்களுக்கு என்ன தமிழ்நாட்டின் மீது கவனம் இருக்கிறது? அரசியல் கட்சி துவங்கி உங்களுடைய மாநாடு முடிந்து நீங்கள் கட்சி ரீதியாக இயங்குவேன் என்று அறிவித்த பிறகு கூட பனையூரிலிருந்து வெளியில் வரவில்லையே.
சோ விஜய் சோ இப்ப திரு விஜய் அவர்கள்
பேரிடர் காலத்தில் கூட பாதிக்கப்பட்டவர்களை பனையூருக்கு வந்து உங்களுடைய நிவாரணப் பொருட்களை பெற்றுக்கொண்டு போக வேண்டும் என்று சொன்ன ஜெயலலிதா தோற்கிற அளவுக்கு இந்த மக்களை வஞ்சித்தவர் நீங்கள்.
ம்.
ஜெயலலிதா கூட டயர் நனைஞ்சிரும்னு மெல்ல காரை உருட்டி கொண்டு வந்தார் டெம்போ டிராவலரை சென்னை பேய்மலை பெருவெள்ளத்தின் போது.
<laughs>
ஆனா நீங்க அது கூட செய்யாம பாதிக்கப்பட்டவன் பூரா கிளம்பி வான்னு பாதிக்கப்பட்டவர்களை யாசகம் கேட்க வைத்தவராக இருந்தீர்கள் நீங்கள். இதெல்லாம் தமிழ்நாட்டில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது.
சோ விஜய் அவர்கள் தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலை நீங்க கூறுறீங்களா இதன் மூலியமாக?
இல்ல, நிச்சயமாக ஒரு செய்தி இதுவரை யாருக்கும் சொல்லாத செய்தியை உங்களிடத்திலே நான் சொல்கிறேன். ETVக்காக நான் சொல்கிறேன். 7 மாதத்துக்கு முன்பு என்னிடத்திலே என்னுடைய மிக நெருங்கிய தம்பிகளில் ஒருவராக இருக்கிற, இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற ஒரு தம்பி என்னிடத்திலே பேசினார். நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை. அந்த தம்பி சொன்னார், அண்ணா, உங்களிடத்தில் எங்கள் பொதுச் செயலாளர் பேச வேண்டும் என்று கருதுகிறார், உங்கள் நம்பரை கொடுத்து அழைக்க சொல்லட்டுமா என்று சொன்னார். யார் பேசுவதாக இருந்தாலும் பேச வேண்டும் தானே.
ஆமா.
நான் ஹெச் ராஜா அழைத்தாலே பேச வேண்டும் என்று கருதுபவன்.
அதான் மாண்பு. மாண்பு கருதி. ம்.
எனவே அழைக்க சொல்லுங்கள் என்று சொன்னேன். அழைத்தார். அழைத்த போது சொன்னார், உங்களுடைய நேர்காணல்கள் எல்லாம் நேர்த்தியாக இருக்கிறது.
ம்.
KS Radhakrishnan எங்களோடு வருவதாக சொல்லி இருக்கிறார். செஞ்சி ராமச்சந்திரன் எங்களோடு வருவதாக சொல்லியிருக்கிறார்.
ஓ!
இவர்கள் இருவரும் உங்களுக்கு ஏற்கனவே பரிச்சயமானவர்கள். நீங்கள் எல்லோரும் ஒரு இயக்கத்தில் இணைந்து செயல்பட்டீர்கள். எனவே நீங்களும் எங்களுக்கு வந்து சேர்ந்தால், எங்களோடு சேர்ந்தால் நன்றாக இருக்கும். நீங்கள் வாய்ப்பு கிடைத்தால் நேரில் வாருங்கள், நான் தளபதி இடத்திலே அழைத்து செல்கிறேன் என்று சொன்னார். நான் ஒரே ஒரு செய்தியைத்தான் சொன்னேன். நான் உங்கள் மீது அன்போ பற்றோ கொண்டிருக்கிற நபர் என்று உங்களிடத்திலே நான் பொய்யான வாக்குறுதி சொல்வதற்கு தயாரில்லை. உங்கள் குறித்து எனக்கு எந்த பார்வையும் இல்லை. ஆனால் எனக்கு விஜயை பாராட்டுவதற்கு ஒரே ஒரு செய்தி இருக்கிறது. விஜய் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பகுதியை புரிந்து கொண்டிருக்கிறார். என்னவென்று கேட்டால், இங்கே பெரியாரை இகழ்ந்து பேசினால், பெரியாரை தொடாமல் போனால் ஒரு அரசியல் நிலை பெறாது என்கிற ஒரு சாதாரண செய்தி விஜய்க்கு புரிந்திருக்கிறது. எனவே பெரியாரை கொள்கை வழி தலைவர் என்று ஏற்றுக்கொண்டு விட்டார். ஆனால் விஜய் நிறைய படிக்க வேண்டும். முதலில் விஜயை அவருக்கு தேவையான அறிவு ஞானத்தை, அரசியல் ஞானத்தை பெற்றுக்கொள்ள சொல்லுங்கள்.
அவர் பெற்ற அறிவு ஞானத்தை அவர்களுடைய தம்பிமார்களுக்கு கடத்த சொல்லுங்கள். அவர் முதலில் பக்குவப்பட வேண்டும். அவர் பக்குவப்பட்டதை அடுத்து அவருடைய தம்பிமார் படையை பக்குவப்படுத்திட வேண்டும். இதை இரண்டும் செய்யாமல் நீங்கள் அரசியலில் எந்த இடத்தையும் அடைய முடியாது என்று நான் சொன்னேன். அப்போ தளபதி நிறைய படிக்கணும்னு சொல்றீங்களான்னு கேட்டார். நிறைய படிக்கணும். நீங்க அவருக்கு செய்யற ஒரே உதவி, புத்தகங்களை ஏராளமாக அவருக்கு வாங்கி கொடுங்கள். அம்பேத்கரை படிக்க சொல்லுங்கள். காயிதே மில்லத் என்ன அரசியல் செய்தார், எதற்காக இந்த மைய நீரோட்டத்தில் நிற்க வேண்டும் என்று காயிதே மில்லத் விரும்பினார், இஸ்லாமிய சமூகத்தின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல்கள் என்ன என்பதை அவரிடத்தில் எடுத்து சொல்லுங்கள். ஏன் மத சிறுபான்மையினர் அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் என்பதை அவரை உணர்வு பூர்வமாக அணுகச் சொல்லுங்கள். சமூக நீதி என்றால் என்ன, சமூக நீதி கட்டமைப்பு எத்தகைய வலிமை பெற்றது, அதற்கு யார் யாரெல்லாம் அடித்தளம் அமைத்தார்கள் என்று அவரிடத்திலே சொல்லுங்கள். மூவலூர் மூதாட்டி ராமாமிர்தம் அம்மையார் குறித்து அவருக்கு போதுமான புரிதல் இருந்தால் மட்டும்தான் அவர் படத்தை இவர் பயன்படுத்த தகுதியுடையவராக இருப்பார் என்று அவரிடத்திலே சொல்லுங்கள். இன்னொன்று, அவருக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் எப்படிப்பட்ட அரசியல் என்பதை கொஞ்சமாக படிக்க சொல்லுங்கள் என்று சொன்னேன். ரொம்ப மகிழ்ச்சி சார், நான் பிறகு பேசுகிறேன் என்று சொல்லி வைத்து விட்டார். நான் அவருக்கு அன்றைக்கு சொன்ன செய்தியைத்தான் இன்றைக்கும் சொல்கிறேன். நிறைய படிக்க வேண்டும் விஜய். அரசியலில் ஏராளமான செய்திகள் இருக்கிறது. நீங்கள் வரலாற்று வழியாக அரசியலை படிக்கவில்லை என்று சொன்னாலும் சரி, அரசியலுக்காகவாவது அரசியலை படியுங்கள். உங்களுடைய பயணத்துக்காகவாவது நீங்கள் அரசியலை படியுங்கள். ஒரே ஒரு செய்திதான், நீங்கள் இன்னும் தலைவராகவில்லை என்பதற்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்கிறேன். எத்தனை கட்சிகள் மாநாடு நடத்தி இருக்கிறது? குறைந்தபட்சம் மாநாட்டு பந்தலை மாநாட்டுக்கு முதல் நாளாவது வந்து பார்ப்பார்கள் அல்லவா தலைவர்கள்? என்ன ஏற்பாடுகள் நடந்திருக்கிறது என்று கேட்பார்கள் அல்லவா தலைவர்கள்? நீங்கள் ஏன் விமான நிலையத்தில் இறங்கி திருடனை போல் ஓடுகிறீர்கள்? விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்து நாளை மாநாட்டுக்கு இத்தனை லட்சம் பேர் வரப்போகிறார்கள், தமிழ்நாடு முழுமையிலிருந்தும் வருகிறார்கள், இந்த மாநாடு குறித்த செய்தியை நீங்கள் உங்கள் குரலில் பேசியிருக்க வேண்டாமா? இதுவரை ஒரு முறையாவது நீங்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்து என்ன கேள்வி பொதுமக்கள் உங்களிடத்துல கேட்க விரும்புகிறார்கள் என்பதையாவது நீங்கள் எதிர்கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய குரல் எப்படிப்பட்ட குரல் என்பது பத்திரிகையிலே நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறீர்களா? சரி, கொளுத்துகிற வெயில், மாநாட்டை இத்தனை மணிக்கு துவங்க போகிறோம் என்கிற முன்கூட்டிய அறிவிப்பை உங்கள் தோழர்களுக்கு சொன்னீர்களா? கொட்டகை அமைப்பதில் என்ன பிரச்சனை இருக்கிறது? இல்லை என்று சொன்னால் வெயில் தாழ்ந்ததற்கு பிறகு 5 மணிக்கு பிறகு இந்த மாநாட்டை நடத்தி இருக்கலாமே, மாலை நேர திறந்த வெளி மாநாடாக நடத்தி இருக்கலாமே. இது எதையுமே செய்யாமல் பைப்புகள் அமைத்திருக்கிறீர்கள். பைப்பை திறந்தால் தண்ணீர் வரவில்லை. அதை படம் பிடிக்க சென்ற பத்திரிகையாளர்களை உங்கள் தோழர்கள் அடித்து விரட்டுகிறார்கள். என்ன சார் அரசியல்? ஏதாவது குறைந்தபட்ச புரிதல் உங்களுக்கு இருக்கிறதா? அரசியல் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரிகிறதா?
ம், ம்.
நீங்கள் என்ன என்று தெரிந்து கொண்டிருந்தால் நாற்காலிகளை போட்டு உடைப்பார்களா அந்த தம்பிகள்?
அங்கே அத்துமீறி நடந்து கொள்வார்களா அந்த தம்பிகள்? ஒரு உயிர் பலியாகி இருக்குமா அந்த இடத்தில்? குடிநீர் கொடுப்பதை கூட ஏதோ ஏதிலிகள் முகாம்களில் தூக்கி வீசுவதை போல வீசுகிறார்கள் உங்களுடைய தோழர்கள். உங்களை கட்டி தழுவுவதற்கு உங்களுடைய ரசிகன் இன்றைக்கு உங்களுக்கு தொண்டனாக மாறி போயிருப்பவர் வந்தால் பவுன்சர் தூக்கி வீசுறான் சார். எதற்கு சார் அந்த தம்பி வந்தான் உங்களை பாக்குறதுக்கு? அவனை தூக்கி வீசுறீங்களே, உங்களை நம்பி வந்தவனையே தூக்கி வீசுகிற நீங்கள் உங்களை வாக்களிப்பவர்களை எப்படி நீங்கள் நடத்துவீர்கள் என்று தமிழ்நாட்டு மக்கள் நினைக்க மாட்டார்களா? இதை விட உச்ச நட்சத்திரமாக இருந்தவர் எம்ஜிஆர். கீழே இறங்கி வந்து ஏழை மக்களை கட்டி தழுவிக் கொள்கிற தலைவராக அவர் வெளிப்பட்டார். அண்ணாவே ஏழைதான். நான் அதனால அண்ணாவை ஏழையின் தலைவர் என்றெல்லாம் சொல்ல மாட்டேன். இங்கே அடையாள அரசியலில் நீங்கள் மிக எளிமையான தலைவர் என்றால் கக்கன் என்பான், காமராஜர் என்பான், ஜீவா என்பான். அண்ணாவின் பெயரை சொல்ல மாட்டான். அண்ணாவை விட எளிமையான தலைவர் இந்திய துணை கண்டத்திலேயே இல்லை என்றுதான் நான் சொல்வேன். எனவே இந்த தலைவர்கள் எல்லாம் எப்படி பயணித்தார்கள்? பேரிடர் வந்துவிட்டால் வேட்டியை மடித்து கட்டி கொண்டு வட சென்னைக்குள் நுழைகிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இரவெல்லாம் ஜீப்பை எடுத்துக்கொண்டு வலம் வருகிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். எடப்பாடி பழனிசாமியும் அதை செய்கிறார். நான் நேர்மையோடு பதிவு செய்கிறேன். பிரச்சனை என்று வந்தால் களத்துக்கு வருகிறார்கள் தலைவர்கள். நீங்கள் எங்கே போகிறீர்கள்? யாருடைய குரலாக நீங்கள் இருக்கிறீர்கள்? இதையெல்லாம் அரசியலில் நீங்கள் படிக்காமல் ஒரு கட்சியை நடத்த முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதைத்தான் நான் அன்றைக்கு புஸ்ஸி ஆனந்திடம் சொன்னேன். இன்றைக்கு உங்கள் வாயிலாகவும் சொல்கிறேன்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.